திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு இன்று ஏராளமானோர் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு. இதனைப்போல் தூத்துக்குடி துறைமுகம் கடற்கரை பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் தர்ப்பணம் செய்து வழிபாடு. தை அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைந்து அவர்களின் சந்ததிகளின் வாழ்வு செழிக்கும் என்பது ஐதீகம். இதன் காரணமாக தை அமாவாசை ஆடி அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு கடற்கரை மற்றும் நீர்நிலைகளில் பொதுமக்கள் தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். அந்த வகையில் இன்று ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்துள்ள ஏராளமானோர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் குவிந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் கடலில் புனித நீராடி கடற்கரையில் அமர்ந்து தங்கள் முன்னோர்களுக்கு எள் மற்றும் தர்ப்பப்புல் வைத்து பிண்டம் வளர்த்து தர்ப்பணம் கொடுத்து தங்கள் முன்னோர்களை வழிபட்டு வருகின்றனர். பின்னர் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஆடி அமாவாசையை முன்னிட்டு இன்று கோவில் நடை அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் ஐந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. மற்ற கால பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற நிலையில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதி மோட்சலோக அவாப்யர்த்தம் திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷ்யே. திலோந்தர்பியாமி திலோந்தர்பியாமி திலோந்தர்பியாமி. டாடா பேர் சொல்லி விடுங்க. டாடா பேர் திலோந்தர்பியாமி திலோந்தர்பியாமி திலோந்தர்பியாமி. பாட்னா திலோந்தர்பியாமி. கையில விட்டு விடும் பாட்டி பேர் திலோந்தர்பியாமி திலோந்தர்பியாமி திலோந்தர்பியாமி. முப்பாட்டியார் திலோந்தர்பியாமி திலோந்தர்பியாமி திலோந்தர்பியாமி. சொல்லுங்க. அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தானி தானி பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரணச்சந்தி பிரதட்சிண பதே பதே.
அவனும் சொல்ல கேட்க மாட்டான்.
மூணு வாட்டி சுத்துங்க ஐயா, பிரதட்சிணம் பண்ணுங்க. சாட்சி பூதாய ஸ்ரீ சூரிய நாராயண சுவாமினே நமஹ. சூரிய கும்பிடுங்க ஐயா. கையில உள்ள புல்ல அவுத்து அதுல வைங்க. வேஷ்டியை மடிச்சு கட்டிக்கோங்க. ஈரம் இல்லைன்னா கொண்டு கடல்ல விட்டுட்டு தப்பா அலம்பி கொண்டு வந்துங்க. ஆமா, இதுக்குள்ள வைங்க. கையில இருந்து அவுத்து இதுல வைங்க. ஆமா, வாங்க. சரி வாங்க. கொண்டு கடல்ல விட்டுட்டு காலை அலம்பிட்டு வாங்க.
இதனைப்போல் ஆடி அமாவாசை தினமான இன்று தூத்துக்குடி புதிய துறைமுக கடற்கரை பகுதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்காக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அதிகாலை முதல் குவிந்தனர். அவர்கள் கடலில் நீராடி பின் முன்னோர்களுக்கு எள் மற்றும் தண்ணீரை கொண்டு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். ஏராளமானோர் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க புதிய துறைமுகம் கடற்கரையில் குவிந்ததால் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். புதிய துறைமுகம் கடற்கரை பகுதிக்குள் இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் உள்ளே செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. தர்ப்பணம் கொடுத்தவர்கள் பின்னர் ஆலயம் சென்று வழிபாட்டில் ஈடுபட்டனர்.
இன்னைக்கு வந்து அதாவது இன்னைக்கு வந்து நல்ல விசேஷமான நாள் ஆடி அமாவாசை. நேற்று சாயங்காலம் நாலு நாலு மணிலேருந்து இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்குது. நேற்று தான் ராத்தங்கள். இன்னைக்கு வந்து பண்ணுறது முன்னோர்களுக்கு இன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்குறது ரொம்ப விசேஷம். முன்னோர்கள் பூரா முன்னோர்கள் குலதெய்வம் முன்னோர்கள்லாம் வழிபட வழிபட குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். அதனால் எல்லாருமே வந்து இன்னைக்கு காலையில் ரெண்டரை மூணு மணிலேருந்து நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களை மாதிரி நிறைய பிராமின்ஸ் ஐயர்கள் நிறைய உட்காந்துருக்கோம். மக்கள் நிறைய பேர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தை மாதமும் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் மகாலய புரட்டாசி மாதம் மகாலய வச்ச அமாவாசை வரும், அதுவும் பண்ணுவாங்க. அதே மாதிரி தை மாதம் பொங்கல் முடிஞ்சு தை அமாவாசை மூணு வந்து மற்ற ஆட்கள் வந்து பண்ண நாங்கள் எங்கள் ஆட்கள் பிராமின்ஸில் வந்து ஒவ்வொரு அமாவாசையும் தர்ப்பணம் பண்ணுவோம். மற்ற ஆட்கள் வந்து இந்த மூணு அமாவாசைக்கு ஒன்று பண்ணுவாங்க. அந்த கூட்டங்கள் கடற்கரை, அப்புறம் முறப்பு நாடு, ஆத்தங்கரை, நீர்நதியில் தான் நிறையில தான் பண்ணணும். அதான் விசேஷம். அதனால் எல்லோரும் பண்ணுறாங்க. இது உத்தமம். ராமசுப்ரம் முதலே சொல்லணும் பேர்.
தர்ப்பணம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் காய்ச்சி காய்ச்சின்னு சொல்லணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.